நம்ம திருவண்ணாமலையில் Dr Kanimozhi அவர்களின் சிவம் மருத்துவமனை.
கடவுள் நேரில் வர முடியாது, சில பேரை தான் அனுப்பி மனிதர்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த மாதிரி மருத்துவத்துறையில் கனிமொழி அம்மா கிடைச்சது பெரிய வரப்பிரசாதம்.
சைனஸ் ப்ராப்ளம் 25 வருஷமாக இருந்துச்சு. இந்த மூச்சு வாங்குறது நிறையவே இருக்கும். நான் உயிர் போச்சதே மேடத்துக்கிட்ட தான். நானும் எவ்வளவோ நான் டாக்டருங்களை பார்த்துருக்குறேன். மேடத்துக்கிட்ட வந்த பிற்பாடு நிம்மதியாக மூச்சு விட முடியுது, நிம்மதியாக சாப்பிட முடியுது, தூங்கவும் முடியுது.
சாப்பிட முடியாது, ஏஞ்சி நடக்க முடியாது. ஆள் தூக்கி தான் உட்கார வைக்கணும், நடக்க தான் வைக்கணும், சாப்பாடு ஊட்டணும். இங்கே வந்து மருந்து மசாலு நானும் அப்படியே கொஞ்சம் நடக்க, சாப்பாடை கூட ஊட்டுறது நானும் அப்படியே அள்ளி சாப்பிட. இங்கே வந்த பிறகு இப்படி இப்படியெல்லாம் திருப்பலாம். இப்போ சட்டெல்லாம் இப்போ நானே தான் போட்டுக்கிறேன். நடக்கிறது கொஞ்சம் பொறுமையாக அப்படி நடப்பேன். இப்போ வந்து எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன். கனிமொழி அம்மாவுக்கு நன்றி, வணக்கம்.
நான் வந்து சூரியாசிஸுக்காக மேடத்தை பார்க்க வந்தேன். வந்து 4 முறை தான் வந்து பார்த்துருக்குறேன். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தலையிலே இருந்துச்சு, தலையில இருந்தது சரியாயிடுச்சு. கையில இருந்துச்சு, அதுவும் சரியாயிடுச்சு. ஆமாம், அது கையில இருந்ததோ உடல் இருந்ததோ ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு.
சரி,
மேடத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
சுகர்னால வலி பிரச்சனைகள், முது வலி, கை கால் குடைச்சல், பாதம் எரிச்சல் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. 2017லேருந்து இருக்குது. பிரச்சனைகள்லாம் பரவாயில்ல.
நல்லா வேலைக்கு போகிறாரு. அதுக்கு முன்னே வேலைக்கு போக மாட்டார். கனிமொழி மேடம்க்கு ரொம்ப thanks.
மூட்டு வலியில் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். எழுந்து நிற்கவே முடியதில்லை, உட்காரதே முடியாது, ரொம்ப சிரமப்பட்டேன். நம்ம மேடம் அவங்ககிட்ட வந்ததுலேருந்து மூட்டு வலி உட்கார கொள்ள நல்லா நல்லா வசதியாக இருக்குது. இந்த அம்மா அவனுக்கு எனக்கு தெய்வம் மாதிரி டாக்டர் அம்மா எல்லாரையும் நிறைய பேரை குணப்படுத்தி எங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்துருக்குறாங்க.
சுகர் இருந்தது, கைவலி இருந்தது, அல்சர் ப்ராப்ளம் இருந்தது. இங்கே வந்து பார்த்தோம், நல்லா இருக்கு. ரொம்ப நன்றிங்கம்மா.
கனிமொழி டாக்டர் நல்லா பார்க்குறாங்க. நல்லா எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃபுக்கு இட்டுன்னு வந்திருக்கேன். கை கால் வலி, இடுப்பு வலி, அது சரியாயிடுச்சு. கனிமொழி டாக்டருக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு உடம்பு எலும்பு வலி தாங்க முடியல. அம்மா கிட்ட காமிச்சு இந்த வலியெல்லாம் போக்க அடிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
உடல் பருமன், கல்லீரல் பிரச்சனை, சுகர் பிரச்சனை எவ்வளவோ இருந்தது. கல்லீரல் பாதிப்பு இதாகிடுச்சு, ஃபைல்ஸ் கம்பெனி இதாகிடுச்சு, டயர்ட்னஸ் போச்சு, படுத்திக்கிட்டே இருந்தேன், வெளியே நடக்க ஆரம்பித்தேன். இப்போ அதாவது என் உயிர் அம்மா கனிமொழி அம்மா கொடுத்த பிச்சைன்னு சொல்லுவாங்க.
ஒரு 10 வருஷமாக சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. சுகர் வந்தது. கனிமொழி மேடம் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இப்போ அந்த தும்பல் அதெல்லாம் எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. சுகரும் இப்போ ஃபுல்லாக குறைஞ்சி நான் நார்மலாக ஆகிட்டேன்.
சுகரு, கொலஸ்ட்ராலு, பிபி, தைராய்டு கீழே மருந்து கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குங்க.
ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமாக வந்து கம்மியாகிருக்கு.
பித்தப்பையில் வந்து கல் இருந்ததால் நாங்கள் வந்தேன். எனக்கு வந்து 3 மாசத்துல வந்து சரியாயிடுச்சு.
எனக்கு வந்து இருமல் பிரச்சனை இருக்குது, மருந்து மாத்திரை வாங்கிக்கிறேன். பரவாயில்ல, எல்லாமே நல்லா இருக்குது.
மருந்து நல்லா ஆயிடுச்சு, நல்லா க்ளீன் ஆயிடுச்சு, நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சுமா. சொரியாசிஸ் தோல் வந்துனே இருந்தது, இப்போ இல்லை. அந்த மாதிரி டாக்டருக்கு ரொம்ப நன்றி.
சளி, இருமல், மூச்சு வாங்குறது முன்ன விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நல்லா மூச்சு வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கம்மி. டாக்டர் அம்மாவுக்கும் நன்றி.
ஆயுர்வேதிக் மருந்து சாப்பிட்றது கனிமொழி அம்மா கிட்ட சாப்பிட்றது சிறப்புன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் உங்கள் கைராசி எங்களுக்கு சூப்பராக இருக்குது.
இப்போ இவங்க மருந்து சாப்பிட்றதுனால தான் நல்லா இருக்கு.
சொன்னது பூரா குணமாயிடுச்சுங்க.
ரொம்ப நாளைக்கு நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து காப்பாற்றணும்.
நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது மாதிரி மருத்துவர் கிடைக்கிறது வந்து அரிது. கண்ணீர் தான் எனக்கு வருது. எனக்கு அவ்வளோ சேவை அது. அது உணர்ந்தவங்களுக்கு, அதை அனுபவிச்சவங்க தான் அது தெரியும். ரொம்ப நாள் இது நீடு வாழ்ந்து அம்மாவுடைய மருத்துவ சேவை என்றென்றும் தொடரணும். பிரார்த்தனைகள்.
சர்க்கரை நோய், மூட்டு வலி, சைனஸ், ஆஸ்துமா, சோரியாசிஸ், குழந்தையின்மை முதல் மாரடைப்பு வரை சித்தர்கள் அன்றே கணித்த 4448 நோய்களுக்கும் எளிமையான மருத்துவத்தை இன்றும் சேவையாக செய்யும் Dr Kanimozhi அவர்களின் சிவம் மருத்துவமனை. மாதந்தோறும் ஏழை எளிய மக்களுக்காக மட்டுமே இலவச மருத்துவ முகாம், அதுவும் மருந்துகளுடன். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு மக்களின் வசதிக்கேற்ப ஆன்லைன் கன்சல்டிங். அனைத்து மருத்துவ சந்தேகங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் Dr Kanimozhi official YouTube channel. ஆரோக்கியம் வரமாக சிவம் மருத்துவமனை.